Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிப்புல 12 வருடத்துக்கு முன்னாடி தயாரான மதகஜ ராஜா படம் பொங்கலுக்கு திரைக்கு வர இருக்கு. இதுக்கான ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள் ரீசெண்டா நடந்தது. இந்த நிகழ்வுல விஷால் பேசும்போது வழக்கத்துக்கு மாறா அவருடைய கை நடுங்கினதோடு பேச்சிலையும் தடுமாற்றம் இருந்தது. விஷால் வைரஸ் காய்ச்சலால பாதிக்கப்பட்டிருக்கதா மருத்துவமனை விளக்கம் அளித்து அறிக்கை வெளியிட்டிருந்தது. விஷாலுடைய நிலைமையை பார்த்த ரசிகர்கள் பல பேரும் வருத்தம் அடைந்திருந்தாங்க. இந்த நிலையில விஷாலுடைய இந்த நிலையை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கிறதா பாடகி சுசித்ரா சொல்லியிருக்காங்க. இது தொடர்பா பேசினவங்க, நான் கார்த்திகுமாரோடு வாழ்ந்த போது ஒரு நாள் அவர் வீட்டுல இல்லாதப்போ கையில ஒயின் பாட்டிலோடு போதையில வந்து விஷால் என் வீட்டுக்கு கதவு தட்டினாரு. கையில இருந்த ஒயின் பாட்டில கொடுக்க வந்ததா விஷால் சொன்னாரு. கார்த்திகுமார் கௌதம் மேனன் அலுவலகத்துல இருப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்பி கெட்ட வார்த்தையில திட்டினேன். அப்ப ஏதாவது சொன்னீங்களா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு ஒரு பூனை அடிக்கடி வீட்டுக்கு வந்து தொல்லை கொடுக்குது, நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அன்னைக்கு பாட்டிலோடு வந்த கைதான் இன்னைக்கு நடுங்கி இருக்குன்னு சொன்னாங்க. சுசித்ரா விஷால் பத்தி சொன்ன இந்த வீடியோ வந்து இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.